இந்தாங்க உங்களுக்கு காஞ்சிபுரம் சேலை, இதெல்லாம் காவேரிக்கு. பாக்கி 230 ரூபாய்.
அடைய ராசா, இந்தாங்க. நம்ம கண்ணு சம்பாரிச்சிட்டோம். 230 ரூபா பாருங்களேன். நம்ம ராஜா சம்பாரிச்சிட்டோம். பெரிய பெரிய நோட்டு பாருங்க. அட ஏன் அசையாம நிக்கிறீங்க? உங்க தானே. ஐயோ, அட தம்பி வா, அப்பா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கடா.
அப்பா,
திருட்டு பயலை நான் ஆசீர்வதிக்க மாட்டேன்.
அப்பா, நான் சொல்றதை நம்புங்கப்பா. இதெல்லாம் நான் திருடல, எல்லாம் நான் சம்பாரிச்சது.
ஆமாங்க.
அப்பா, கண்ணகி பதிப்பகத்துல என்னுடைய புஸ்தகத்துக்காக கொடுத்த அட்வான்ஸ் அப்பா இது. இன்னும் நிறைய பணம் கிடைக்கும், 25% ராயல்டி.
இல்ல, இத நான் நம்பவே மாட்டேன். நீ திருடிதான் இருக்கிற, நிச்சயமா நீ திருடிதான் இருக்கிற.
அப்பா, அப்பா, நீங்க வேணும்னா கண்ணகி பதிப்பகத்துல கேட்டு பாருங்க.
என்ன? கண்ணகி பதிப்பகம். கண்ணகி பதிப்பகம், கண்ணகி பதிப்பகம்.
என்ன கல்யாணம் பண்ணி 32 வருஷத்துல ஒரு நாள் கூட திருடினது இல்லையாடா. என்ன வேலைடா செஞ்சுட்டு தம்பி, நம்ம பரம்பரையிலேயே கிடையாதாடா இது.
அம்மா, சத்தியமா நான் திருடல. இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு பணம் கொண்டுட்டு வந்ததுனால அப்பா இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கார்.
ஐயோ, அவர் மானமே பறந்து போச்சடா தம்பி. என்ன வேலைடா செஞ்சுட்டு? லட்சுமி, என்னக்கா என்னக்கா நடந்தது?
ஐயோ லட்சுமி, நம்ம மனோகர்ல மனோகர், அவங்க அப்பா, அவங்க அப்பா.
ஆமா, ஐயோ போயிட்டாரா?
ஐயோ.